I P L இருபது இருபத்தைந்து csk அணிக்காக ஒவ்வொரு சீசனிலும் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் யார்? ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சீசன் இன்று முதல் கொல்கத்தாவில் கோலாகலமாக தொடங்குகிறது. இந்த சூழலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய முதல் லீக் ஆட்டத்தில் பலம் வாய்ந்த மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டிக்காக இரு அணி வீரர்களும் தீவிரமாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பேட்ஸ்மேன்கள் எப்போதுமே ரன் குவிப்பில் பட்டையை கிளப்புவார்கள். பேட்டிங், பவுலிங் என இரண்டிலுமே csk அணி சிறப்பாக செயல்படும். அந்த வகையில் சென்னை அணிக்காக ஒவ்வொரு சீசனிலும் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் யார் என்பதை தற்போது பார்க்கலாம். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அதிக ரன்கள் எடுத்த வீரர் என்ற பெருமையை சுரேஷ் ரெய்னா பெற்று இருக்கிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு csk அணிக்காக அதிக ரன்கள் எடுத்த வீரர் என்ற பெயரை ஆஸ்திரேலிய வீரர் ஹைடன் பெற்றார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு csk அணிக்காக சுரேஷ் ரெய்னா மீண்டும் அதிக ரன்கள் அடித்து அசத்தினார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு csk அணியின் தொடக்க வீரராக களம் இறங்கிய ஹசி அதிக ரன்கள் எடுத்து சாதனை படைத்தார். மீண்டும் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு சுரேஷ் ரெய்னா அதிக ரன்கள் குவித்த csk வீரர் என்ற பெயரை பெற்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மீண்டும் மைக்கேல் ஹசி அதிக ரன்கள் குவித்த csk வீரர் என்ற பெயரை பெற்றார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் வீரர் டிவைன் ஸ்மித் மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நியூசிலாந்து அணியின் அதிரடி வீரர் மெக்குல்லம் ஆகியோர் csk அணிக்காக அதிக ரன்கள் குவித்த வீரர்கள் என்ற பெயரை பெற்றனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு csk அணிக்காக முதல் முறையாக விளையாடிய அம்பத்தி ராயுடு அதிக ரன் குவித்த csk வீரர் என்ற பெயரை பெற்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தல dhoni csk அணிக்காக அதிக ரன்கள் எடுத்தார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா வீரர் டுப்ளசிஸ் அதிக ரன்கள் குவித்த csk வீரர் என்ற பெயரை பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ருதுராஜ் கெய்க்வாட் சிஎஸ்கேவுக்காக அதிக ரன்கள் எடுத்தார். இதைப்போன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டும் ருதுராஜ் csk அணிக்காக அதிக ரன்கள் பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சீசனில் கான்வே அதிக ரன் குவித்த csk வீரர் என்ற பெயரை பெற்றார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் மீண்டும் ருதுராஜ் அந்த பெயரை பெற்றார். கடைசியாக நடைபெற்ற நான்கு சீசன்களில் ருதுராஜே csk அணிக்காக அதிக ரன் குவித்த வீரர் என்ற பெயரை மூன்று முறை பெற்று இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனால் இம்முறையும் மீண்டும் அந்த பெயரை பெறுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நீண்ட நேரம் பேட்டிங் ஆட முடியாது. ஆனாலும் சிஎஸ்கேவின் முக்கிய வீரரே dhoni தான். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முதல் மற்றும் முக்கிய நட்சத்திர வீரரே dhoni தான். இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. dhoni இந்த முறை விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக விளையாட இருக்கிறார். அவர் கேப்டன் இல்லை என்றாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் அவர் ஒரு வீரராக விளையாடுவது சக வீரர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். dhoni அணியில் இருக்கிறார் என்பதே csk வீரர்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். அவர்கள் களத்தில் இறங்கும்போது மைதானம் எங்கும் மஞ்சள் நிற உடை அணிந்த ரசிகர்கள் இருப்பார்கள். அவர்கள் பெரும்பாலும் dhoni யை பார்க்கவே வருகிறார்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் csk என்ற அணிக்கும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். அது மனதளவில் மற்ற csk வீரர்களுக்கு சிறப்பாக ஆடுவதற்கான உந்துதல் காரணியாக அமையும். இது மட்டுமின்றி dhoni ஒரு வீரராகவும் இன்னும் நல்ல பேட்டிங் பார்மில் இருக்கிறார். அவரால் நீண்ட நேரம் களத்தில் பேட்டிங் செய்ய முடியாவிட்டாலும் அவர் களமிறங்கும் இரண்டு மூன்று ஓவர்களிலேயே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். அதை நாம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரிலேயே பார்த்தோம். அப்போது அவருக்கு முழங்காலில் வீக்கம் இருந்தது. அதையும் சமாளித்து அதிரடி ஆட்டத்தை ஆடினார். அவர் பெரிய இன்னிங்ஸ் எதுவும் ஆடவில்லை என்றாலும் அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருநூறு மைனஸ் ஒட்டியே இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை அவருக்கு முழங்காலில் பெரிய பிரச்சினைகள் எதுவும் இல்லை. மேலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சி முகாமிலும் dhoni அதிரடியாக சிக்சர் அடித்த வீடியோக்கள் வெளியாகியிருந்தன. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு dhoni யின் உடற்தகுதி மேலும் மெருகேறி இருப்பதாகவே அந்த வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு தோன்றுகிறது. அவருக்கு நாற்பத்தி மூன்று வயதானாலும் அவர் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக ஆடுவார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. எனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முதல் நட்சத்திர வீரர் dhoni தான் என்பதில் சந்தேகமே இல்லை. மார்ச் இருபத்தி மூன்று அன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த ஆண்டு தனது முதல் ஐபிஎல் போட்டியில் விளையாட உள்ளது. அந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக csk அணி சென்னை சேப்பாக்கத்தில் விளையாட உள்ளது. அந்த போட்டியில் dhoni யின் பேட்டிங்கிற்காக csk ரசிகர்கள் ஆவலுடன் உள்ளனர்.